இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றணும். எத்தனை மணிக்கு ஏற்றுறது? இப்போ திருக்கார்த்திகை அன்னைக்கு நமக்கு பொதுவாகவே தெரியும், 6 மணிக்கு அந்த அண்ணாமலையார் கோவிலில் திருவண்ணாமலையில் அந்த மகாதீபம் அப்படின்னு சொல்கிற அந்த மலை உச்சி மேலே மகாதீபம் ஏற்றுவாங்க. அந்த மகாதீபம் 6 மணிக்கு ஏற்றுனாங்கன்னா அந்த தீபம் ஏற்றின அடுத்த நிமிடமே நம்மளோட வீட்லேயும் விளக்குகளை ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த விளக்குகளை ஏற்றுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நீங்கள் நம்ம காலை சாயந்தரமே மாலை நேரத்தில் தான் விளக்கு ஏற்றுறோம். அப்படி இந்த மாலை நேரத்தில் விளக்கேற்றும் போது இப்போ 6 மணிக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னா 5 மணிக்கே வாசலெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் ஒரு மனைப்பலகையோ தாம்பலமோ, நல்லா கவனிச்சுக்கோங்க, வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு மனைப்பலகையோ இல்லை ஒரு தாம்பலமோ வச்சு அது மேலே குத்து விளக்க வைக்கணும். நீங்கள் குத்து விளக்கு, இந்த அகல் விளக்கு எல்லாமே முதல் நாளே கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கணும் அந்த விளக்குக்கு. இப்போ நீங்கள் கோலம் போட்டிருக்கிறதுக்கு நடுவில் நீங்கள் குத்து விளக்கை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அகல் விளக்குகளை உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். அடுத்தது எத்தனை விளக்குகள் ஏற்றணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்றணும். நீங்கள் இன்னொன்று என்ன கவனிக்கணும் அப்படின்னா இந்த 27 விளக்குலையும் ஒரு விளக்காவது நெய்யில் ஏற்றணும். அது நீங்கள் எதா வேணாலும் ஏற்றிக்கலாம். குத்து விளக்காக இருக்கலாம், இல்லை நான் சாமி ரூமில் வைக்கிறேன், ஏதாவது எதை வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கில் ஒன்றே ஒரு விளக்கு மட்டும் கட்டாயம் நெய்யில் ஏற்றக்கூடியதாக இருக்கணும். அடுத்ததாக இந்த திரி எப்படி இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக பஞ்சு திரியில் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாங்கள் என்ன எண்ணெய் பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், இல்லை பஞ்சக்கூட்டு எண்ணெய் அப்படின்னு கிடைக்கிது. அதாவது 5 எண்ணெய்கள் கலந்தது தான் இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெய் அப்படிங்கிறது. அதையும் பயன்படுத்தலாம். அதுவும் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அந்த எண்ணெயும் பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம்.